WhatsApp பற்றிய பத்து சுவாரஸ்யமான உண்மைகள். உலகம் முழுவதும் ஒரு நாளுக்கு நூறு பில்லியன் மெசேஜ் WhatsApp இல் அனுப்பப்படுகின்றன. இது உலகின் மிகப்பெரிய மெசேஜிங் டிராஃபிக். இரண்டு. ப்ளூ டிக் ஃபீச்சர் முதலில் சேர்க்கவே இல்லை. யூசர்கள் அவர்களே கேட்டதால் சேர்க்கப்பட்டது. மூன்று. WhatsApp இல் ஒரு நாளில் இருநூறு மில்லியனுக்கு மேல் கால்ஸ் செய்யப்படுகின்றன. நான்கு. WhatsApp ஐ மெட்டா இரண்டாயிரத்து பதினான்கு இல் வாங்கிய விலை பத்தொன்பது டாலர் பில்லியன். இது டெக் ஹிஸ்டரி இல் மிக விலையுயர்ந்த கையகப்படுத்துதலில் ஒன்றாகும். ஐந்து. WhatsApp இல் ஒரு நாளில் அனுப்பப்படும் போட்டோஸ் எண்ணிக்கை ஐந்து பில்லியன். ஆறு. WhatsApp குரூப்பில் ஆரம்பத்தில் லிமிட் பதினைந்து மெம்பர்ஸ் மட்டும். இப்போது நூற்றுக்கணக்கானவர்களை சேர்க்க முடிகிறது. ஏழு. உலகில் இந்தியா தான் WhatsApp ஐ அதிகம் பயன்படுத்தும் நாடு. ஐநூறு மில்லியனுக்கும் மேல் யூசர்ஸ் இந்தியாவில் உள்ளனர். எட்டு. Delete for everyone feature இரண்டாயிரத்து பதினேழு இல் வந்தது. ஆரம்பத்தில் ஏழு நிமிடம் மட்டுமே டைம் லிமிட். பிறகு யூசர்ஸ் கேட்டுக்கொண்டதால் டைம் எக்ஸ்டெண்ட் செய்தார்கள். ஒன்பது. WhatsApp இல் ஒரே நாளில் நூறு கோடிக்கு அதிகமான ப்ரோஃபைல் போட்டோ சேஞ்சஸ் நடக்கிறது. பத்து. WhatsApp லான்ச் ஆன முதல் மாதத்தில் இருபத்தையாயிரம் பேரே டவுன்லோட் செய்தார்கள். ஆனால் அடுத்த மூன்று வருடங்களில் முன்னூறு மில்லியனாக உயர்ந்தது.